மூஷிக வாகன மோதகஹஸ்த சாமரகர்ண விளம்பித சூத்ரா வாமனரூப மகேஸ்வரபுத்ரா விக்ன விநாயக பாதநமஸ்தே. நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வம் குண்டு குள்ளனை குள்ளவீரனை வெள்ளி கும்பனை விநாயகர் மூர்த்தியை சரணம் சரணம். ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். நாளை மகா சங்கடகர சதுர்த்தி. விநாயகப் பெருமான் அவதரித்த ஸ்ராவண சுக்ல சதுர்த்திக்கு முன்வரும் தேய்பிறை சதுர்த்தி மகா சங்கடகர சதுர்த்தி என்று அழைக்கப்படுகிறது. புதிதாக விரதம் இருப்போர் இந்த தினத்தில் தங்களது விரதத்தை துவங்கலாம். இது ஒருவரது சர்வ காமனைகளையும், அதாவது சகல விருப்பங்களையும் சித்தி செய்து, அதாவது பூர்த்தி செய்து தரக்கூடியது. ஸ்ராவண மகாத்மியத்தில் சாக்ஷாத் மகேஸ்வரன் மகாதேவன் பிரம்மாவின் மானச புத்திரரான சனத்குமார யோகேந்திரருக்கு இந்த ஸ்ராவண மகிமையை, இந்த சங்கடஹர சதுர்த்தி மகிமையை சொல்வதாக அமைந்துள்ளது. ஈஸ்வரன் வரிசையாக தின விரதம், திதி விரதம், வார விரதம் என தினம் தினம் உள்ள விரதத்தை பற்றி விரிவாக சொல்லி வருகிறார். அப்போது இந்த ஸ்ராவண கிருஷ்ண பட்சத்தில் வரும் இந்த மகா சங்கடஹர சதுர்த்தி விரதத்தை பற்றியும் சொல்கிறார். இது ஒருவரது சகல காமனைகளையும் நிறைவேற்றக்கூடியது என்றும் சொல்கிறார். எதையுமே முறையோடு செய்ய வேண்டும் அல்லவா, அப்பொழுதுதானே பலன் கிடைக்கும். அதனால் சனத்குமார யோகீந்திரர் சாட்சாத் மகேஸ்வரனிடம் இந்த பூஜையின் விதியை எப்படி யாரெல்லாம் அனுஷ்டிக்க வேண்டும், என்னவெல்லாம் செய்ய வேண்டும், எப்படி இதை பூர்த்தி செய்ய வேண்டும், அதை பற்றி விவரமாக சொல்ல வேண்டும் என்று கேட்க ஈஸ்வரனும் சொல்கிறார். ஸ்ராவணத்தில் வரும் கிருஷ்ண பக்ஷ சதுர்த்தி மகா சங்கஷ்டகர சதுர்த்தி என்று சொல்லப்படுகிறது. அதுவும் இந்த முறை பௌமவாரம் என்னும் செவ்வாய்க்கிழமையுடன் கூடி வருவது மிக மிக விசேஷம். அங்காரக சதுர்த்தி அமாவாஸ்யா து சோமேன சப்தமி பானுநாசக சதுர்த்தி பூமி புத்திரேன சோமபுத்திரேன சாஷ்டமி. அதாவது திங்கட்கிழமையும் அமாவாசையும் சேர்ந்து சோம அமாவாசையாகவும், ஞாயிறு சப்தமி சேர்ந்து பானு சப்தமியும், செவ்வாய் சதுர்த்தி சேர்ந்து அங்காரக சதுர்த்தி, புதன் அஷ்டமி சேர்ந்து புதாஷ்டமி, இந்த 4 தேதிகளும் சூரிய கிரகணத்தை ஒத்ததாக சொல்லப்படுகிறது. இந்த தினத்தில் செய்யப்படும் பூஜை, ஸ்நான, தான பலன்கள் உயரிய பலன் தரக்கூடியது, அக்ஷயமான பலன் தரக்கூடியது. இதன் பலனை வார்த்தைகளால் விவரிக்க முடியாது. பேர்பட்ட உயர் பலன்களை அள்ளித்தரக்கூடியது. அதனால் யாரும் இந்த தினத்தை தவறவிட வேண்டாம். இந்த சங்கஷ்டகர சதுர்த்தி விரதம் இருப்பவர் காலையில் எழுந்து குளித்த பின் இன்னதற்காக விரதம் இருக்கிறேன் என்று சங்கல்பம், அதாவது ஆகாரம் எதுவும் எடுத்துக்கொள்ளாமல் சந்திரோதயம் வரை உங்களுக்காக விரதம் இருந்து நேரத்தில் பூஜை, உன்னை பூஜித்து பின் நான் உணவு எடுத்துக்கொள்கிறேன்னு எனக்கு அதற்கு சக்தி கொடு என்று காலையிலேயே சங்கல்பம் செய்து கொள்ள வேண்டுமா. இது சூரியோதயத்திலிருந்து சந்திரோதயம் வரை உள்ள விரதம். அதனால் காலையிலிருந்து மாலை வரை, இரவு பூஜை முடியும் வரை உணவு எடுத்துக் கொள்ளக்கூடாது என்பது இதற்குரிய நியமம். ஏகாதசி விரதம், வர சதுர்த்தி விரதத்திற்கெல்லாம் மறுநாள் தான் பாரணை. ஆனால் இந்த சங்கடகர சதுர்த்திக்கு மாலையில் பூஜை முடித்து அன்றைய இரவில் அவசியம் பாரணை செய்ய வேண்டும். காலை மாலை என 2 காலமும் பூஜை செய்யலாம், அல்லது மாலையில் அவசியம் பூஜை செய்ய வேண்டும். பொதுவான சங்கடகர சதுர்த்தி வழிபாடு என்பது மாலையிலேயே செய்வர். விநாயகரை வழிபட்ட பிறகு சந்திரனை தரிசித்து பின் சதுர்த்தி விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும் என்பது விதி. மகா சங்கட சதுர்த்தி நாளில் விநாயகரை விளக்கேற்றி புஷ்பங்களால் அருகம்புல்லால் அலங்கரித்து விரதத்தை துவங்க வேண்டும். சுவாமியின் ஒரு ரூபத்தை ஒரு உளுந்து அளவு தங்கத்தில் அல்லது வெள்ளியில் செய்து கொள்ள வேண்டுமா.
இயலாதோர் பிள்ளையார் சதுர்த்தி போல் மண்ணாலான பிள்ளையாரையாவது பிடித்து வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லப்பட்டுள்ளது. அதுவும் இயலாதோர் அவரவர் வீட்டில் உள்ள பிள்ளையார் விக்கிரகம் அல்லது படத்தையே வைத்துக் கொள்ளலாம். இது எல்லாராலுமே முடிந்த ஒன்று. பூஜை வழக்கம் உள்ளவர் கலசம் வைத்து பூஜை செய்யலாம். இல்லாதோர் படத்திற்கு அருகம்புல் மற்றும் நறுமண மலர்களால் அலங்கரித்து விநாயகருக்கு பிடித்த மோதகம், முதாகரார்த்த மோதகம் என்றுதானே ஆதிசங்கர பகவத் பாதாளும் கணேச பஞ்சரத்தில் சொல்கிறார் அல்லவா? மூஷிக வாகன மோதகஸ்தா என்றுதானே வருகிறது. மோதகம் என்றால் ஆனந்தம். உலகுக்கு நம் எல்லோருக்கும் ஆனந்தத்தை கொடுக்கக்கூடியவர் அவர். பரபிரம்ம ஸ்வரூபம், சத்துவம் அதற்குள் இருப்பது அமிர்தம், அதுதான் பூர்ணம். இந்த மோதகத்தை அவர் பிடித்திருப்பது போல் என்னை பிடித்துக் கொள்ளுங்கள், உங்களுக்கு இகப்பர சுகத்தை கொடுத்து பரபிரம்மத்தை நான் காண்பிக்கிறேன், நீ யார் என்பதை உனக்கு நான் காண்பிக்கிறேன், வா உனக்கு மோதகம் கொழுக்கட்டை தருகிறேன் என்கிறார் என்பதே இதன் தாத்பரியம் என்று சொல்லப்படுகிறது. எது சந்தோஷத்தை கொடுக்கிறதோ அது எல்லாமே அவருக்கு பிரியமானது அப்படின்னு சொல்லப்படுது. மோதகம், லட்டு, கரும்பு இவையெல்லாம் விநாயகருக்கு மிகவும் பிடித்தமான பதார்த்தங்கள். எள் சேர்த்து செய்வது மிக விசேஷம். ஹே கஜானனா, எனது கஷ்டங்கள் தீர வேண்டி நான் இன்று பூஜித்து இந்த மோதகங்கள், சுண்டல், அப்பம் போன்ற அவரவரால் முடிந்த இதர பதார்த்தங்கள் எல்லாம் உனக்கு நைவேத்தியம் செய்து இதை கொடுக்கிறேன் என்று பழங்கள் தட்சிணையுடன் 5 மோதகத்தை வாயனதானமாக ஒருவருக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டுள்ளது. நான் செய்ததில் ஏதேனும் தவறு இருந்தால், முறையில்லாமல் இருந்தால், நிறை குறைகள் இருந்தால் அவை எல்லாவற்றையும் மன்னித்து எனது குறைகளை எல்லாம் நிறையாக்க வேண்டும் கணேஷா என்று பிரார்த்தித்துக் கொள்ள வேண்டும். சந்திரோதய நேரத்தில் கணேச பூஜை செய்து சந்திரனுக்கு, கணேசருக்கு சதுர்த்தி திதிக்கு அர்க்கியம் கொடுத்து பூஜை முடிவில் வாயன தானம் செய்து எல்லோருக்கும் கொடுத்த பின் விரதம் இருப்போர் திருப்தியாக அன்னத்துடன் உணவு எடுத்துக்கொள்ளலாம்னு சொல்லப்படுறது. இந்த தினத்தில் முழுவதுமாக விரதம் இருக்க முடியாதவர்கள் பால் பழம் எடுத்துக்கொள்ளலாம். எக்காரணம் கொண்டும் உப்பு போட்ட பதார்த்தம் விரதம் முடியும் வரை எடுத்துக்கொள்ள வேண்டாம். மாலையில் விநாயகர் கோவில் சென்று வழிபட்டு பின் சந்திர தரிசனம் செய்து விரதத்தை பின் உணவு எடுத்துக்கொண்டு விரதத்தை முடிக்கலாம். விநாயகருக்கு விருப்பமான கொழுக்கட்டை 21 செய்வது விசேஷம், அல்லது 10வது செய்ய வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. இவ்வாறு செய்ய முடியாதோரும் விநாயகருக்கு கொழுக்கட்டை செய்யும் பொழுது மனதில் வேண்டுதல் வைத்துக் கொண்டு பின் பூஜை முடிந்து வீட்டின் அருகில் இருக்கும் குழந்தைகளுக்கு அல்லது கோவிலுக்கு எடுத்துச் சென்று அங்கு வருபவர்களுக்கு பிரசாதமாக கொடுக்கலாம். இந்த விரதம் அனுஷ்டித்தால் அதன் பலனாக என்ன கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. யாருக்கு வித்யை வேண்டுமோ அவர்களுக்கு வித்யை கிடைக்குமாம். யாருக்கு நல்ல சம்பாத்தியம் வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு அவர்களுக்கு நல்ல சம்பாத்தியம் கிடைக்கும். தனம் வேண்டுவோருக்கு தனம் கிடைக்கும். புத்திர பேறு வேண்டுவோருக்கு சந்தான கணபதியே புத்திரனாக பிறப்பார். மோட்சம் வேண்டினால் அதுவும் கிடைக்கும். காரிய தடைகள் நீங்க வணங்க வேண்டியவர் விநாயக பெருமான். இன்னல்கள் நீங்கி சௌக்கியமாக வாழலாம். ரோகம் இருந்தால் அவர்களது ரோகங்கள் நீங்கி நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும். சம்பத்துக்கள் பெருகும். சத்ருபயம் விலகும். கடன் நிவர்த்தியாகும். சிலருக்கு வெளியில் சொல்ல முடியாத சங்கடங்கள், மனதுக்குள் ஏகப்பட்ட குழப்பங்கள் இருக்கும். ஆபத்துக்களில் சிக்கியிருப்பார்கள். எப்படிப்பட்ட மனத்துன்பமும் கஷ்டமும் விலகும் இந்த சங்கடகர சதுர்த்தி விரதத்தினால். மனதுக்கு பிரியமானவர்கள் பிரிந்திருப்பார்கள். சிலர் கணவன் மனைவி அல்லது உறவினர்களுக்குள் மனக்கசப்பு, பூசல் அதனால் பிரிந்திருப்பார்கள். அவர்களும் மீண்டும் ஒன்று கூடுவர். இது போன்ற எப்படிப்பட்ட சங்கடங்களும் நீங்கும் இந்த சங்கடகர சதுர்த்தி விரதத்தால். இது சர்வ நிச்சயம். யார் யாருக்கு என்னென்ன கஷ்டமோ அத்தனை சங்கஷ்டங்களும் நீங்கும். நமது இஷ்டமான விருப்பங்கள் கைகூடும். சந்தேகமில்லாமல் சர்வ ஐஸ்வர்யமும் உண்டு, சம்பத்துக்களும் பெருகும் அப்படின்னு சொல்லப்படுறது. அதற்கு இந்த தினத்தில் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் நமோ ஹேரம்ப மதமோதித மம சங்கடம் நிவாரய நிவாரய. ஓம் நமோ ஹேரம்ப மதமோதித மம சங்கடம் நிவாரய நிவாரய. இந்த மந்திரத்தாலேயே பூஜை செய்யலாம். இந்த மந்திரத்தாலேயே ஜபமும் செய்யலாம், உபச்சாரங்களும் செய்யலாம். அடுத்து பிள்ளையாருக்கு 21 என்பது மிக பிரியமானது, மிக விசேஷமும் கூட. ஏகவிம்சதி பத்திர பூஜை, ஏகவிம்சதி தூர்வாங்குர பூஜை, ஏகவிம்சதி புஷ்ப பூஜை, இப்படி நாம் பிள்ளையார் சதுர்த்திக்கு பார்த்திருப்போம், செய்திருப்போம். அதுபோல அவருக்கு பிரீத்தியை தரும் உயரிய சிறப்பான 21 நாமங்கள் சொல்லி தூர்வா என்னும் அருகம்புல்லால் பூஜிக்க எப்பேற்பட்ட கஷ்டங்களும் விலகும், வேண்டும் சுபம் யாவும் கைகூடும். அந்த 21 நாமங்கள் என்ன? கணாதிப நமஸ்தேஸ்து உமாபுத்திர அகநாசன ஏகதந்த இப வக்த்ரேதி ததா மூஷிக வாகன விநாயகா ஈஷ புத்ரேதி சர்வ சித்தி பிரதாயக விக்னராஜ ஸ்கந்தகுரு சர்வ சங்கஷ்ட நாசன லம்போதர கணாத்யக்ஷ கௌரியங்க பல சம்பவ தூமகேதோ பாலச்சந்திர சிந்தூராசுர மர்தன வித்யாநிதான விகட சூர்பகர்ணேதி சைவகி பூஜயேத் கணபம் சைவம் ஏகவிம்சதி நாமபி. இதில் 21 நாமங்கள். கணாதிபாய நமக, உமாபுத்ராய நமக, அகநாசனாய நமக, ஏகதந்தாய நமக, இபவக்த்ராய நமக, மூஷிகவாகனாய நமக, விநாயகாய நமக, ஈஷபுத்ராய நமக, சர்வசித்தி பிரதாயகாய நமக, விக்னராஜாய நமக, ஸ்கந்தகுரவே நமக, சர்வசங்கஷ்டநாசனாய நமக, லம்போதராய நமக, கணாத்யக்ஷாய நமக, கௌரியங்கபலசம்பவாய நமக, தூமகேதவே நமக, பாலச்சந்திராய நமக, சிந்தூராசுரமர்தனாய நமக, வித்யாநிதானாய நமக, விகட்டாய நமக, சூர்பகர்ணாய நமக. இந்த 21 நாமங்களை சொல்லி அருகம்புல்லால் அர்ச்சனை செய்வது விசேஷம். இரவு சந்திரோதய நேரத்தில் வேண்டுதல் வைத்து பக்தி ஸ்ரத்தையுடன் இதை செய்ய விசேஷ பலன் பெறலாம். பூஜை முடித்து ஹே விக்னராஜா, அகநாசனா பாபங்களை அழிப்பவனை, எதை குறித்து என் சக்திக்கேற்ப நான் இந்த பூஜை செய்தேனோ அதில் சந்தோஷப்பட்டு உடனே என்னுடைய விருப்பங்களை நிறைவேற்றுவாயாக என்று வேண்டிக் கொள்ள வேண்டும். பல விதத்தில் வரும் என்னுடைய சங்கடங்கள், தடங்கல்கள், விக்னங்கள் எல்லாவற்றையும் நீக்கு ஹே பகவானே. எல்லா கஷ்டங்களும் நீக்கப்பட்டு நான் எல்லா காரியங்களும் செவனே சிறப்பாக நல்ல விதமாக செய்ய வேண்டும் விநாயகா. சத்ருநாசம், அதாவது எதிரிகளின் கெட்ட எண்ணத்தை புத்தியை மாற்ற வேண்டும். மித்திர லாபம், என்னை சுற்றி நல்ல நண்பர்கள் கிடைக்க வேண்டும் என்று வேண்டி மோதகம் பழங்கள் நிவேதனம் செய்து அனைவருக்கும் கொடுத்து உண்ண வேண்டும். இப்படி சங்கடஹர சதுர்த்தி விரதம் கடைபிடிக்க பலன் நிச்சயம். இதை யாரெல்லாம் கடைபிடித்துள்ளனர்? பிள்ளையாருக்கும் முருகனுக்கும் யாருக்கு பழம் என்பதில் போட்டி. அம்மா அப்பாவை சுற்றி பழத்தை பெற்றார் விநாயகர். இந்த கதை அனைவரும் அறிந்தது. சுப்பிரமணிய சுவாமி கோபித்துக் கொண்டார். இதை தாயார் பார்வதி தாங்க முடியாமல் சிவபெருமான் அவருக்கு இந்த விரதத்தை பற்றி எடுத்து சொன்னார். உலகுக்கே தாயானவள் அந்த அன்னையே இந்த விரதத்தை மேற்கொண்டு 4வது மாதத்தில் சுப்பிரமணியர் தனது தாயுடன் வந்து சேர்ந்தாராம். அதனால் குடும்பத்துக்குள் ஒற்றுமை, பெற்றோர் பிள்ளைகள், அண்ணன் தம்பி, கணவன் மனைவி, நண்பர்களுக்குள் பிணக்குகள் இருந்தால் அவையெல்லாம் நீங்குமாம். அகஸ்தியரும் 3 மாதம் இந்த விரதம் கடைபிடித்து சமுத்திரத்தையே வாரி பருகும் சித்தி அவருக்கு கிடைத்ததாம். எல்லாமே இந்த பிள்ளையாரின் அனுகிரகத்தால், இந்த சங்கடஹர சதுர்த்தி விரத மகிமையால். நள தமயந்தி சரித்திரத்தில் நளனை பிரிந்து தமயந்தி வாடும்போது தனது பதியுடன் தான் சேர வேண்டும் என்று பிள்ளையாரை பிரார்த்தித்து இந்த சங்கடஹர சதுர்த்தி விரதம் 6 மாதம் அனுஷ்டித்து தனது கணவன் நளனுடன் இணைந்தாள். கிருஷ்ண பரமாத்மாவும் அவரது புத்திரன் பிரத்யும்னன், அவரது புத்திரன் அனிருத்தன் எல்லோருமே இந்த விரதத்தை கடைபிடித்து பலன் பெற்றார்கள். ருக்மிணி பிராட்டியாரும் தனது பிள்ளை தன்னுடன் வந்து சேர வேண்டி இந்த விரதம் கடைபிடித்தாளாம். இதனால் பிள்ளைகள் காணாமல் போனாலும் இந்த விரதத்தால் கிடைக்க பெறுவார்கள் அப்படின்னு சொல்லப்படுறது. இதிலிருந்து இழந்தவற்றை திரும்ப பெறலாம். பிணக்குகள், மன வருத்தங்கள் நீங்கி உறவுகள் ஒன்று கூடும், கஷ்டங்கள் விலகும், புத்திரப்பேறு கிடைக்கும், செல்வம் பெருகும், காரிய சித்தி உண்டாகும், தடங்கல்கள் விலகும், யாகம், தானம், தீர்த்தம் இப்படி எப்பேற்பட்ட பெரிய நல்ல காரியங்கள் எதுவுமே இந்த சங்கடஹர சதுர்த்தி விரதத்துக்கு ஈடு இணை கிடையாது. ஆனால் ஸ்ரத்தை பக்தி உள்ளவர்களுக்கு இதை சொல்ல வேண்டும். விநாயகரின் மேல் பக்தி இல்லாதவர்க்கோ, கெட்ட மனம் படைத்தவருக்கோ, நம்பிக்கை இல்லாதவர்க்கோ இதை உபதேசிக்க கூடாதுன்னு சொல்லப்படுறது. பக்தனுக்கு, உண்மையானவர்களுக்கு இந்த ரகசியமான விரத மகிமையை உபதேசிக்க வேண்டும்னு சனத்குமார யோகேந்திரரிடம் சிவபெருமானே கூறுகிறார். இப்படி அனைவரும் இந்த விரதத்தை அனுஷ்டித்து விநாயகரின் அருளுக்கு பாத்திரமாவும் வாழ்வில் வளமும் நலமும் பெறுவோம். நல்லதே நடக்கும். நமஸ்காரம்.